அக்கா ரெண்டு பாவாடை இரநூத்தம்பது ரூபாக்கா. ஒன்று நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. எல்லாம் பிராண்டட் ஐட்டம் தான். இது நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான். இந்த புடவை முந்நூற்றம்பது ரூபா தான்க்கா. இதெல்லாம் நல்லாயிருக்கும், எடுத்துங்க. நைட்டி இரநூத்தம்பது ரூபா. நூற்றி இருபத்தஞ்சி. எயிட் பார்ட்டும் செவன் பார்ட்டும் ஒரே ரேட்டு தான்க்கா.
ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட்டு தான். இந்த பூனை புடவை இருக்கு பாருங்க, பூனம். இது வெறும் முந்நூறுரூவா தான்க்கா பூனம். நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும், கட்டினா நல்லா இருக்கும். இந்த இது முந்நூற்றம்பது ரூபா தான்க்கா. இது முந்நூறுரூவா, முந்நூறுரூவா இது. இந்த புடவை முந்நூறுரூவா தான். இது வந்து ஜில்லுப்பா நல்லா நல்லா இருக்கும் நைட்டி, நல்லா இருக்கும். இந்த நைட்டி வந்து இரநூறுவாக்கா, இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. இது டபுள் எக்ஸ்எல் இரநூத்தம்பது ரூபா இது. ஓகே, வேறு எனக்கு பிடிச்சதா எடுத்துக்கங்கக்கா. வேறு.